வந்து பார்க்கலாம் ரெண்டு மணி நேரம் ஜாலியாக இந்த படத்தை எல்லாருக்குமே வந்து ஒரு கடன் பிரச்சனை இருக்கும் அந்த கடன் பிரச்சனை பற்றின ஒரு படம் தான் இது அதான் நேற்று நான் சொன்னேன் கடன் வாங்கக்கூடாது அப்படின்ற ஒரு கதையில வாங்கின கடனுக்காக நான் நடிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு

சுஷ்மிதா அன்புச்சனையன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன் மற்றும் என்னுடைய நடித்த ஹீரோயின் என்னுடைய டேரக்டர் கேமராமேன் அப்புறம் கோ ஆர்டிஸ்ட் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றி ஸோ வந்துட்டு ரொம்ப ஜாலியாக ட்ரீட் பண்ணியிருக்காங்க டேரக்டர் அண்ட் ரைட்டர் அவங்க எல்லாருமே டூ ஹவர்ஸ் ஃபேமிலியோடு வந்து இந்த வீக்கெண்டு எந்த கவலையும் இல்லாமல் ஜாலியாக சிரித்து பார்த்துட்டு போகலான்னு இந்த படத்தை வந்து நீங்கள் தைரியமாக பார்க்கலாம் ஸோ உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் முந்நூறு பேர் படம் பார்க்குறாங்கன்னா அதில் வந்து தொண்ணூறு பேர் சொல்கிறத தம் போடுங்க இந்த பத்து பேர் வந்து கிறிஸ்டோஃபர் லோன் படத்தை கிண்டல் பண்ணிட்டு தான் போவானுங்க அது தயவு செஞ்சு கொஞ்சம் ஃபோட்டோவாக கட் பண்ணுங்கள் ஸோ மற்றபடி உங்களுடைய சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி தேங்க் யூ தேங்க்ஸ் டு ஆல் எல்லாருக்கும் வணக்கம் அவங்க சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி இந்த சம்மரில் ஃபேமிலியோடு வந்து நல்லா என்ஜாய் பண்ணலாம் ஸோ எல்லோரும் வந்து பாருங்கள் என்ஜாய் பண்ணுங்கள் நல்ல ரிவ்யூஸ் கொடுங்க தேங்க் யூ

நாங்கள் என்ன எடு எடுத்தோம்னு நினச்சி நினைச்சமோ அது கரெக்டாக எடுத்திருக்கோன்ற சந்தோஷம் இங்கே கிடைக்குது உங்களோட உங்களோட சிரிப்பெல்லாம் பார்க்கும்போது மீடியாவோட சப்போர்ட் இல்லாமல் நம்மளோட சினிமா இல்லை கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் வேணும் இங்கே நான் தான் இங்கே அதிகமாகவே வேணும்னு நினைக்கிறேன் உங்களோட சப்போர்ட் கொடுங்க தேங்க்யூ இப்போ வந்து சரியா இருக்காது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தேங்க்யூ உங்கள் எல்லாருக்கும் இங்கே வந்ததுக்கு எங்களுக்காக பிக் தேங்க்யூ டு ஆர் ப்ரொடியூசர் அன்புச்செல்லியன் சார் சுஷ்மிதா அன்புச்செல்லியன் சிஸ்டர் டேரெக்டர் ஆனந்த் சார் சந்தானம் சார் இது ஒரு பக்கம் இமோஷ்னல் எல்லா எல்லா இமோஷன்ஸும் கலந்த ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னராக இருக்கும் நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணோம் படம் பார்த்து உங்களுக்கும் எல்லாேருக்குமே ரொம்ப பிடிக்கும் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோடு போய் பார்க்குற படமாக இருக்கும் கண்டிப்பாக போய் தியேட்டரில் பாருங்கள் தேங்க்யூ ஒரு ரிட்டர்ன்ஸ் வடக்குப்பட்டி ராமசாமி அதுக்கப்புறம் இங்கே நான் தான் கிங்கு இப்படி மூணுமே ஹார்ட்ரிக் அடிச்சிருக்காரு சந்தானம் அவர்கள் இனிமேல் வர படங்கள் எல்லாமே அவங்களை வந்து மகிழ்விச்சுக்கு தான் இருக்கும் ஸோ இந்த படத்தில் இங்கு நான் தான் கிங்கு படத்தில் நானும் நடிச்சிருக்கேன் அப்படின்றதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் என்னோட சீன்ஸ்லாம் வரும்போது தேட்டரில் அவ்வளோ கிளாப்ஸ் நான் சின்ன சீன் தான் பண்ணியிருக்கேன் இதெல்லாம் அவ்வளோ கிளாப்ஸ் வருது ஸோ இயக்குனர் அவர்களுக்கும் தயாரிப்பாளர் அவர்களுக்கும் என் நண்பன் சந்தானம் அவர்களுக்கும் வீதி படத்தை வந்து பார்த்துட்டே உங்கள்கிட்ட வந்து பேசுறேன் நன்றி நன்றி